திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக இருபத்தி ஆறு வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட பதிமூன்று நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான் இந்தியாவில் ரயில்கள் விபத்து அப்படின்றது தவிர்க்கவே முடியாததாக மாறிடுச்சுங்க. இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? இந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, train number one nine one six eight, இந்த ரயில் வாரணாசியிலேருந்து கிளம்பி அகமதாபாத் நோக்கி புறப்பட்டிருக்குங்க. புறப்பட்டு போயிட்டு இருந்த அந்த ரயில் அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வாக்கில் திடீர்னு தடம் புரளுது. அந்த ரயில் தண்டவாளத்திலிருந்து இந்த ரயில் என்ஜின் உட்பட பெட்டிகள் எல்லாமே கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட பெட்டிகள் அப்படியே ட்ராக்ல இருந்து நகர்ந்து கீழே ஃபால் ஆகுதுங்க. இப்போ ஏற்பட்ட ஒரு விபத்து உத்தரப்பிரதேச கான்பூர் அருகில் இப்போ நடந்திருக்கு. தொடர்ந்து கேட்டு கேட்டு அவ்வளோதானே அப்படின்ற மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம்ல, அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு இந்தியாவில் ரயில்கள் விபத்துன்றது. இதில் என்ன ஒரு நல்ல ஆறுதலான விஷயம்னா, உயிரிழந்தவங்க யாரும் கிடையாது, காயம் அடைஞ்சவங்களும் யாரும் கிடையாதுங்க. ஸோ இந்த ஒரு விபத்தில் இது ஒன்றே ஒன்று தான் நமக்கு ஆறுதல் தரக்கூடிய செய்தியாக இருக்குது. ஏழு ரயில்கள் ரத்து பண்ணப்பட்டிருக்குங்க. அண்ட் மூணு ரயில்கள் பாதை மாற்றம் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த பகுதியில் கலைவரமாக காட்சி அளிச்சுது. காலையிலேருந்து அதிகாலை முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயணிகள்லாம் இருக்காங்களே, அந்த குறிப்பிட்ட ட்ரெயினில் பயணம் பண்ணவங்க, அவங்க எல்லாரும் உரிய இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக சில பேருந்துகளை வரவழைச்சிட்டாங்க. அரசு ஏற்பாடு பண்ண ஒரு நல்ல விஷயம்தான் இது. அந்த பேருந்தில் ரயில் பயணத்தில் ஈடுபட்டிருந்த எல்லா பயணிகளும் ஏற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏறினவங்க இந்த கான்பூர் இருக்குல்ல அந்த பகுதியை நோக்கி புறப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க அடுத்த கட்ட பயண திட்டம் என்னவோ அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி தாங்க அங்கே ரயில் விபத்து ஆரம்பித்து பேருந்து வந்து பயணிகளை கூட்டு போகிற வரைக்கும் ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. லோக்கோ பைலட் இருக்கார்ல, இந்த விபத்துக்குள்ளான ரயிலை இயக்குனவர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் தொழில்நுட்ப கோளாறுல எதுவுமே கிடையாது, எனக்கு அது நல்லா தெரியும். ரயில் என்ஜின் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் மேலே மோதிச்சு, அது ஒரு பெரிய பாறாங்கல்லாம் இருக்கலாங்க, என் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறதா இருந்தால் அப்படி தான் இருக்கணும். இதனால என்ஜினோட கேட்டல் கார்டு இருக்குல்ல, அது வளைஞ்சிடுச்சுங்க, ஒரு மாதிரி சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஒரு இம்பேக்ட்னால தான் இப்போ ஏற்பட்ட தடம் புரள்வு, ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி இல்லைங்க, பதினைந்துக்கும் மேற்பட்ட பெட்டிகள் தடம் புரண்டு இருக்கு என்ஜின் உட்பட.
இதை தெரியுதா உங்களுக்கு? இதை தான் கேட்டில் கார்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரயிலோட முகப்பு இருக்குல்ல, அதை காக்கிற ஒரு கவசம் மாதிரி வச்சுக்கோங்களேன். கீழே இருக்கிற டிஸ்டர்பன்ஸ் இருக்கு பாருங்க, இந்த பக்கவாட்டு பகுதியில் வர்றது, அதை தாங்குற ஒரு கவசமாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அப்பேற்பட்ட இந்த கேட்டில் கார்டில் தான் அந்த பெரிய ஆப்ஜெக்ட் பட்டிருக்கான். ரயில்வே அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க இதை சார்ந்து விசாரணை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விசாரணையோட நீட்சி பெருசாக போகிறத வச்சு தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும், இது தெரியாமல் யாராவது பண்ண வேலையா இல்லை நாசகர திட்டத்தை மைண்டில் வச்சு யாராவது இந்த வேலையை பார்த்துருக்கானுங்களான்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் இவரோட தலை திரும்ப உருள ஆரம்பிச்சிருச்சுங்க. மாசத்துக்கு நாலு முறையாச்சும் இந்த அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை ராஜினாமா பண்ண சொல்லுங்க அப்படின்ற கூக்குரல் கேட்டுக்கிட்டே இருக்குல்ல. எந்த விவகாரத்துலையும் இதே தான் முன்வைக்கிறாங்க. ஏங்க, நீங்கள் தான் இந்த துறைக்கான அமைச்சர், மத்திய அமைச்சர், அப்பேற்பட்ட நீங்கள் இனிஷியேட் பண்ணுறீங்களா இல்லையாங்க? ஏன்னா இவ்வளோ விபத்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேள்விகளை ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த விபத்து ஏற்பட்ட உடனே அமைச்சர் அவர்கள் இந்த பதிவை போட்டிருந்தாருங்க. அதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். The engine of Sabarmati Express hit an object placed on the track and derail near Kanpur at two thirty five A M today அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதாவது ஏதோ ஒரு பொருள் மேலே, இந்த ட்ராக்ல இருந்த அந்த பொருள் மேலே. ஸோ இதை கவனிங்க, ட்ராக்ல இருந்திருக்க அந்த பொருள் அதுவாலா உருண்டு வந்திருக்க வாய்ப்பு இல்லை, யாரா கொண்டு வந்து வச்சிருக்கணுன்ற மாதிரி தான் அவரோட ஸ்பெகுலேஷன். ஸோ இதில் அந்த ரயிலோட என்ஜின் மோதி இருக்கு. ஷார்ப் ஹிட் மார்க்ஸ் ஆர் அப்சர்வ்டுன்னு சொல்லியிருக்காரு. இது மோதினதுக்கான தடம் இருக்குல்ல, அது தெளிவாக அங்கே பதிவாயிருக்கான். அதை தான் சொல்றாரு. எவிடன்ஸ் is protected, ஆதாரங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. I B and U P police are also working on it. Police வரைக்கும் உள்ள வந்திருக்காங்க, ஐபி வரைக்கும் உள்ள வந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் யார் அவங்க சந்தேகப்படுறான்னு தெரியுதா மக்களே? Okay, no injuries to passenger or staff, train arrange for passengers for onward journey to Ahmedabad அப்படின்ற பதில இவர் சொல்லியிருக்காருங்க. மத்திய அமைச்சர் சொன்ன விஷயங்களை பார்த்தீங்களா? அதில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஓ ரைட்டு, அப்படின்னா இதை நம்ம விபத்தாக கூட கருத முடியாது, ஏதோ சாபட்டேஜா அப்படின்னு சொல்லி தான் கருத முடியும்னு. ஒன்றும் இல்லை, நாச வேலைன்னு அவங்க எல்லாம் கிளைம் பண்ணுறாங்க, அவ்வளோதான் மக்களே. என்ன அமைச்சர் அதை டைரெக்டாக அந்த வார்த்தையை பயன்படுத்தலை. ஆனால் அரசு சார்பில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஆளுங்கட்சி சார்ந்த ஆதரவு நிலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இன்னும் சில பொதுஜனங்களே சில பேர் இருக்கட்டுமே, பல பேருமே டவுட் பண்ணுறது கண்டிப்பாக அது நாச வேலைக்கான முயற்சியாக இருந்திருக்கலாம். இது பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டிருந்தா பயணிகள் பல பேர் உயிரிழந்திருக்கலாம். நல்ல வேளை அது நடக்கலைன்னு பெருமூச்சு விடுறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வெறும் ஸ்பெகுலேஷன் மட்டும்தான் மக்களே, இது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை கிடையாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது போல ஒரு ஃபோட்டோவையும் பல பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக இந்த காலத்தில் விபத்து காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் நினைக்காதீங்க, இது ஜஸ்ட் ஒரு கிரியேஷனுங்க. இப்படி நடந்திருந்தால்ன்ற மாதிரி இதை கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. என்னன்னா இது போல ட்ராக்கு இந்த ஃப்ரண்ட்டு பேக்கில் வந்து போகும் பார்த்துருக்கீங்களா? இந்த ஒரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும் ஷிஃப்டிங்கு. இதுக்கு இடையே ஏதாவது ஒரு அப்டிக்கல் இருந்ததுன்னா அந்த ப்ராசஸ் தடைபடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி கூட இந்த ஒரு விபத்து இருக்குல்ல, அதை கனெக்ட் பண்ணி பல பேரும் அசம்ஷனை முன் வச்சுட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் இதுக்கான பாசிபிலிட்டி இந்த ரயில்வே அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க விசாரிச்சு முடிச்சா மட்டும் நம்மளுக்கு தெரிய வருமே.
சிசிடிவி கேமராவோ இல்லைனா சேட்டலைட் சர்வேலன்ஸோ எதுக்காக இதுக்கு ஒரு தீர்வாக இருக்கக்கூடாது அப்படின்னு சில தீர்வுகளையும் சில பேர் முன்வைக்கிறாங்க. நம்ம அரசை குற்றம் மட்டுமே சாட்டிட்டு இருக்க முடியாதுல்ல, சில பரிந்துரைகளை முன்வைக்கலாம். அந்த வகையில் இது ஒரு வேலிடான பரிந்துரையாக நாம பார்க்கலாம். ஆனால் இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம நாட்டில் ரயில்வே தண்டவாளங்கள் அப்படின்றது ஏதோ ஒரு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டருக்குள்ளேயே முடிஞ்சிறது கிடையாது. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அது ஸ்ட்ரெச் போயிட்டு இருக்கும். அது வரைக்கும் சிசிடிவி கேமராவை பொறுத்துறதுன்றது இம்பாசிபிள் தான், அது நம்மளே ஒத்துக்கிட்டாகணும். சேட்டலைட் சர்வேலன்ஸ்னு சொல்கிறாங்களே, இதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது உயிர்ப்போடு ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் அதோட சர்வேலன்ஸ்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த ரெண்டு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்குல்ல, இதனால என்னவோ அரசு இந்த விஷயம் சார்ந்து பெருசாக யோசிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் தீர்வுன்ற ஒன்று கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கும். அது என்னன்றதை தேடி கண்டுபிடிக்கிறது அரசோட வேலை. ஜஸ்ட்டு கவனத்தை கொண்டு போயிருக்கோம், பார்ப்போம் இது சார்ந்த என்ன ஆக்கப்பூர்வமான முடிவு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டை குறை சொல்கிறோம்ல, இது நியாயமே இல்லை. ஏன்னா ஒரு விஷயம் நடக்குதுன்னா எதுக்கு நடந்திருக்கு, இது இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்க என்ன பண்ணுறது, பொறுப்பான அதிகாரிகள் இதுக்கு யார் யார், இதை பற்றி நம்ம பேசலாம். அதை விட்டு இயற்கை பேரிடரோ விபத்தோ எது நடந்தாலும் கவர்மெண்ட்டோட மெத்தனத்தால தான் நடந்ததுன்னு சொன்னாக்கா அது சரியாக வராதுங்க. யார் மத்தியில் ஆட்சி பண்ணாலும் சரி எல்லாருக்குமே இது பொருந்தும். ஏன்னா கவர்மெண்ட்டு தெரியாமையா இருக்கும், இது போல நடந்துச்சுன்னா நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகணும். அப்படி இருந்து தெரிஞ்சவங்க அதை விட்டுருக்க வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. மத்தியில் பாஜக ஆண்டுட்டு இருக்கிறதுனால இதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மத்தியில் யார் ஆண்டுகிட்டு இருந்தாலும் நான் இதுதான் சொல்லுவேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தண்டவாள கண்காணிப்பு இருக்குல்ல, இதை மேம்படுத்த என்ஹான்ஸ் பண்ண என்னென்ன ப்ரொசீஜர்ஸை மேற்கொண்டா நல்லா இருக்குன்றத இனியாவது மத்திய ரயில்வே துறை கொஞ்சமாச்சும் கவனிக்கணும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அஸ்வினி வைஷ்ணவ் மேலே மத்திய அரசுக்கு எவ்வளோ நம்பிக்கை இருக்குன்றது இப்போ லிட்டரலாக தெரியுதுங்க. ஏன்னா இவ்வளோ விபத்துகளை ஒரே ஒரு அமைச்சர் மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா இருந்த ஒரு துறை சார்ந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இது வரைக்கும் அவர் மேலே ஆக்ஷன் எதுவுமே எடுக்காமல் இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. இவர் சொதப்ப வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் நம்ம இவரை கை காட்ட முடியாதுன்னு அவங்க அவ்வளோ அவரை நம்பிக்கிட்டு இருக்கிறது இங்கே வெட்ட வெளிச்சமாகுதுங்க. ஆனால் இதே நம்பிக்கை மற்ற மினிஸ்டர்ஸ் மேலே வருமானு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறிதான். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மக்களுக்கு ரயில் பயணம் மேற்கொள்கிற இந்திய மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் இப்போ சூழ ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ரயில் பயணம் நினச்சி பண்ணுறது மரண பயணமாக மாறுமோன்னு சொல்லிட்டு அந்த பயம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கல, இதை போக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு மத்திய அரசு கிட்ட தான் இருக்குது. வேற எந்த தரப்புலையும் இதை கை காட்ட முடியாது. இங்கே நீங்கள் தெளிவாக சொல்லலாம், கவர்மெண்ட்டை கை காட்டலாம். ஸோ அந்த மக்களுக்கான பயத்தை போக்குற அந்த விழிப்புணர்வு இருக்குல்ல, இந்த விஷயங்களை அரசு இனிஷியேட் பண்ணால் சிறப்பாக இருக்குங்க. ஐந்தாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், சில ரீல்ஸ் முட்டாள்கள் இருக்காங்களே, அவங்க கவனத்துக்கான விஷயம்தான் இது. சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்குன்னு தெரியுமா?
ரீல்ஸை மேக் பண்ணி நல்லா வியூஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு அவனோட கான்டென்ட் எப்படி தெரியுமா இருக்கும், ஷார்ட்ஸ் தான் ஓகேவா, சின்ன சின்ன கான்டென்ட்ஸாக போடுவான். ரயில் தண்டவாளத்து மேலே இந்த ரூபா காயின் இருக்குல்ல, இதெல்லாம் வச்சு அதை ரயில் எப்படி ஏற்றுது, அதுக்கப்புறம் அது ஷேப் எப்படி மாறுது, இதை ஃபுல்லாக வீடியோவாக ஷார்ட்ஸாக எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணுறது. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் கேட்பாங்க, ப்ரோ இந்த பொருளை வைங்க அந்த பொருளை வைங்கன்னு. அந்த முட்டாள்களாக இருக்காங்க பாரு கமெண்ட்ஸில், இதை வைங்க அதை வைங்கன்றானுங்க. அவனை போயிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ்ன்ற மாதிரி இன்னொரு பொருளை கொண்டு வந்து ட்ராக் மேலே வச்சிடறான், ட்ரெயின் ஏற்றுது, அதுக்கப்புறம் இப்படி ஷேப் மாறிடுச்சுன்னு அதை எடுத்து காட்டுறான். இது மாதிரி சின்ன சின்ன பொருளை ஆரம்பிச்சவன் பெரிய பெரிய பொருளை திறந்து வைக்க ஆரம்பிச்சான். இந்த வீடியோ அப்படியே கொஞ்சம் அங்கங்கே சர்க்குலேட் ஆகி ரயில்வே துறை அஃபிஷியல்ஸ் வரைக்கும் போயிருக்கு, அவங்க பார்வைக்கு வரைக்கும். அதுக்கப்புறம் பயபுள்ள எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தா தூக்குனாங்க அவரை. இதுக்கப்புறம் பையன் என்ன கம்பி தான் எண்ணிக்கிட்டு இருக்கணும். இது போல் வியூஸ் மோகத்தில் சில பைத்தியக்காரங்க பண்ணுற வேலை நிறைய பேரை தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி விடுது. அதெல்லாம் பண்ணாதீங்க. ரயில் தண்டவாளம் மேலே எதை வச்சாலும் தப்பு தான். இதை மைண்டில் தெளிவாக நிறுத்திங்க. இது போல் தவறான இன்ஃப்ளூயன்ஸால் கூட மேபி இது போல் ஆக்சிடென்ட்ஸ் ஃபியூச்சரில் நடக்கலாம் போல இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.